வணக்கம் ஓவியா. தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நேற்றைய தினம் சீலநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள தனியார் திடலில் நடைபெற்றது. இதில் கட்சியின் தலைவர் விஜய் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை கூறினார். ஐந்தாயிரம் பேர் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என்ற நிபந்தனையில் ஐம்பத்தி ஒரு நிபந்தனைகளுடன் இந்த கூட்டமானது நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்களும் கேட்டை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்ற காட்சியும் அந்த இடத்தில் அரங்கேறியது. இதில் விஜயின் பேச்சை கேட்பதற்காக சீலநாயக்கன்பட்டி பகுதியை சேர்ந்த அதாவது சுராஜ் என்பவர் மகாராஷ்டிரா மாநிலம் கடந்த இருபது வருடங்களாக சேலம் சீலநாயக்கன்பட்டி பகுதியில் வசித்து வருகிறார். அவர் இந்த கூட்டத்திற்கு சென்ற நிலையில் வெயிலின் தாக்கம் அதிகரித்த காரணமாக மயங்கி விழுந்தார். அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு தனியார் அதாவது சீலநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு மருத்துவர்கள் பரிசோதித்ததில் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து அன்னதானப்பட்டி காவல்துறையினர் அந்த பகுதிக்கு வந்து அவரின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அவரின் உடல் இன்று மதியத்திற்குள் உடற்கூறு ஆய்வு செய்து அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கும் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விஜய் நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் உயிரிழந்த விவகாரத்தில் காவல்துறையினர் சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நூத்தி தொண்ணூத்தி நாலு பி என் எஸ் ஆக்ட் பிரிவின்படி வழக்கு பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்று மதியத்திற்குள் அவரது உடல் உடற்கூறு ஆய்வு செய்து அவரின் உறவினர்களிடம் ஒப்படைக்கும் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து அவரது இறுதி சடங்கானது மகாராஷ்டிரா மாநிலத்தில் கொண்டு சென்று அது அதற்கான ஏற்பாடுகளையும் உறவினர்கள் செய்து வருகின்றனர். ஓவியா.